ராணுவத்திலிருந்து வெளியேறுமாறு பாகிஸ்தான் வீரர்களை ராணுவத்தை விட்டு வெளியேறுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். இது தொடர்பான மேலும் தகவல்களை சொல்லுங்க.
பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீர் எல்லைப் பகுதியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் படைகளுக்கு படைகளுக்கிடையே மோதலானது தீவிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் என்று சொல்வார்கள். எல்லை கடந்த தாக்குதல் உடன்பாடுகளை மீறி பாகிஸ்தான் ராணுவத்தினர் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். இதற்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில இந்திய ராணுவத்தின் எதிர்வினையை பார்த்து பாகிஸ்தான் வீரர்கள் அதிர்ந்துள்ளார்கள் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் கடந்த நான்கு நாட்களில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் பாகிஸ்தான் ராணுவத்திலிருந்து வீரர்கள் விலகி இருக்கிறார்கள். அதாவது தங்களது பதவியை ராஜினாமா செய்திருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ஆயிரத்தி நூறு பேர் வெறும் வீரர்கள்ல சில அதிகாரிகளும் இதில் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்பது முக்கிய தகவலாக இருக்கிறது. இதை பாகிஸ்தான் அரசு அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் கூட இது தொடர்பான கடிதங்கள், அதாவது அதிகாரிகள் உள்துறைக்கு எழுதிய கடிதங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாக பரவி வருகிறது. இதற்கு மற்றொரு காரணமும் கூறப்படுகிறது. பாகிஸ்தானில் பாகிஸ்தானில் உள்ள உட்கட்சி பாகிஸ்தான் ராணுவத்தில் உள்ள அந்த உட்கட்சி மோசடிகள், அதே போல நிதி தட்டுப்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் காரணமாகவும் சில வீரர்கள் ராஜினாமா செய்வதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த நான்கு நாட்களில் மட்டும் ஆயிரத்து இருநூறு வீரர்கள் ராஜினாமா செய்திருக்கும் விவகாரம் தான் மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இதற்கு பலரும் சமூக வலைதளங்களில் ஒரு கருத்தை வெளியிடுகிறார்கள். இந்திய ராணுவத்தின் பதிலடியை எதிர்கொள்ள அவர்கள் தயாராக இல்லை. ஏனென்றால் இந்த விஷயத்தை விவகாரத்தை பொறுத்தமட்டில் இந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்டை மீறி இருக்கிறார்கள் என்ற ஒரு காரணத்திற்காகவே அவர்கள் அச்சத்தில் ராணுவத்திலிருந்து விலகுகிறார்கள் என்று பரவலாக சமூக வலைதளத்தில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டாலும் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து தற்போது இது தற்போது வரை இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல் எதையும் அவர்கள் வெளியிடவில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.